நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது, நிறைய குழந்தைங்க வந்து அந்த முட்டையை சாப்பிட்றதுக்கே அவாய்ட் பண்ணுவாங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சக்கருவை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு வெள்ளைக்கருவை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ப்ரெட்டு முட்டையை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு முட்டை நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா பாயில் பண்ணுறோம். வெடிக்காமல் இருக்கிறதுக்காக உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணிவிடுங்க. இன்னொரு பவுலில் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு அதை வந்து அவனில் நான் பாயில் பண்ணி எடுத்துடுறேன். இல்லை தனியாக கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துடலாம். காலையில் பரபரப்பாக அடுப்பில் வேலையாக இருக்கும்போது அவனில் நம்ம பாயில் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதில் தக்காளி ஒரு தக்காளி, கொடமிளகா பாதி, கேரட் ஒரு பாதி எல்லாத்தையுமே பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம காயல் பெப்பர் மசாலா பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. உப்பு தேவையான அளவுக்கு. வேறு எதுவுமே நம்ம இந்த மசாலாலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது ஒன்றே போதுமானது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் ஃப்ளேவர் தேவை அப்படின்னா ஆரிகனோ, மிக்சட் ஹெர்ப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாயில் பண்ண உருளைக்கிழங்க மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா மசிச்சு இதோட சேர்த்துக்குங்க. இல்லை ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு முட்டை ரெகுலராக கொடுக்கறது நல்லது. அதில் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மஞ்சக்கருவை ஓரம் கட்டிட்டு வெள்ளைக்கருவை மட்டும்தான் சாப்பிட்டு போவாங்க. ஸோ இதை நல்லா வேக வச்ச முட்டையில் உள்ள மஞ்சக்கருவை மட்டும் நம்ம எடுத்து இதோட நல்லா மேஷ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா பெப்பர் மசாலாவும் உப்பும் கொஞ்சம் நல்லா சேர்த்துங்க. நல்லா மேஷ் பண்ணதுக்கு அப்புறம் மேலே உள்ள வெள்ளைக்கரு இருக்குது பார்த்தீங்களா, அதை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்து கொஞ்சம் கரண்டியை வச்சு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா சாப்பிடும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள்கிட்ட நம்ம சொல்லலாம் வெள்ளைக்கரு மட்டும்தாம்மா சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் நம்பியும் சாப்பிடுவாங்க. மஞ்சக்கருவோட ஸ்மெல்லோ எதுவுமே உங்களுக்கு இதில் வராது. ஸோ இதில் வந்து ஒரு பகுதியில் நம்ம இந்த ஸ்டஃபிங் வச்சிடலாம். மேலே உங்களுக்கு சீஸ் தேவை அப்படின்னாலும் அதையும் நம்ம இதில் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஹெவியாக இருக்கும். இதை நார்மல் பேன்லேயோ அல்லது இந்த மாதிரி கிரில் பேனில் நீங்கள் வந்து பட்டர் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அதை அப்ளை பண்ணிவிட்டு இதை ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா போதுங்க. இது வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனேயும் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போகும்போதும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு போகணும் அப்படின்னா இந்த ஒன்று மட்டுமே அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தா போதும். நோம்பு டைம்லையும் இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா இஃப்தார் டைமுக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. அந்த ஸ்பாட்டில் ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப குவிக்காக செய்யக்கூடியது, ஹெல்த்தியானது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.